Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு சுண்டலும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் தான். இருக்கிற டக்குன்னு என்கிட்ட சுண்டைக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. டக்குன்னு கத்திரிக்காய் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டு வெடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கருவேப்பிலை கொஞ்சோண்டு மட்டும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் சுண்டல் அள்ளி போட்டுக்கலாம். சுண்டலும் கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இது. தயிர் சாதம், பழைய சாதத்துக்கு தொட்டுக்க நல்லா சுண்டை வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு இதுவும் நல்லா வதங்கட்டும், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நான் இந்த சமயத்திலேயே வந்து அதாவது ஆஸ் யூஷுவல் வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனும், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனும், உப்பு தேவையான அளவு உப்பும் வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். உப்பும் போட்டாச்சு. இப்போ சுண்டல் வேகிறது, கத்திரிக்காய் குழஞ்சிரும்னு நினைக்கிறீங்க, கத்திரிக்காய் குழையாது, நல்லா தான் இருக்கும். ஒரு 4 விசில் வச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சமயத்தில் முக்கியமான தான் ஒன்று செய்யணும். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் மட்டும் விடணும். விட்டுட்டோம்னா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து விசில் விட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், விசில் வச்சோடனே சூப்பராக இருக்குது. ஆவி பறக்குது. சாரி, இருங்க. பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் கரையவே இல்லை, அப்படியே முழுசு முழுசாகவே தெரியுது. இங்கே பாருங்கள், நம்மளோட சுண்டைக்கடலை எண்ணெய் கிரேவி, நல்லெண்ணெய் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே வேண்டாங்க. வெறும் சோறை மட்டும் போட்டு நம்ம இந்த கூட்டை மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சொல்லும் போதே நாக்கு எச்சி வருது. ஏன்னா இதில் நம்ம நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிருக்கோம்ல, அதனால தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பசங்களுக்கு ஹெல்த்தியான சாப்பாடை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.